Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். மே 17, 2024 விரிவான வானிலை அனுமானம். இன்றைய காணொலியை பார்ப்பதற்கு முன்னதாக பதிவான மழை அளவுகள் மற்றும் வெப்பநிலை அளவுகளை பார்த்து விடுவோம். அதிகபட்ச மழை அளவாக இன்று காலை 8:30 மணி நிலவரப்படி கன்னியாகுமரி மாவட்டம் மயிலாடியில் 7 சென்டிமீட்டர், தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர், கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை, திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் போன்ற பகுதிகளில் தலா 6 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு, கடலூர் 5 சென்டிமீட்டர், தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினத்தில் 4 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. பல்வேறு இடங்கள்ல லேசானது முதல் மிதமான மழையும் பதிவாகியிருக்கு. அதிகபட்ச வெப்பநிலையாக ஈரோட்டில் 35.8 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியிருக்கு. ஒட்டுமொத்த தமிழகத்திலும் வெப்பநிலை இயல்பை விட குறைவாகவே காணப்பட்டிருக்கு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டிருக்கு. பகல் நேர வெப்பநிலை இயல்புக்கு குறைவாக பதிவாகியிருக்கு இன்றைய தினமும். அடுத்ததாக வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் காற்று சுழற்சி, அதாவது மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய குமரி கடல் பகுதி, இலங்கை கடல் பகுதியில் நீடித்த அந்த காற்று சுழற்சி மெதுவாக வடமேற்கு திசையில் நகர்ந்து தற்போது தமிழகம் மற்றும் அதனை ஒட்டிய கடலோர பகுதிகளில் நீடித்து வருகிறது. காற்று சுழற்சி சற்று வலுவிழந்து காணப்படுகிறது. இதன் விளைவாக வளிமண்டலத்துல காற்றின் போக்குல வேக மாறுபாடு மற்றும் காற்றின் போக்குல நிலையற்ற தன்மை ஏற்பட்டிருக்கு. நேற்றைய தினம் எதிர்பார்க்கப்பட்ட அந்த சாதகமான காற்று குவிதல் நிகழாததன் காரணமாக கடலோர மாவட்டங்கள்ல பரவலாக கனமிக கனமழை பதிவாகவில்லை. தற்போதைய நிலையில இந்த காற்று சுழற்சி அடுத்த 72 மணி நேரத்திற்கு, அதாவது அடுத்த 3 நாட்களுக்கு தமிழகத்திலேயே தமிழகத்தின் நிலப்பரப்பு மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளிலேயே வலுவிழந்த நிலையில தொடர்ந்து நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமாக தமிழகத்துல இடியுடன் கூடிய கனமழை அடுத்த 3 முதல் 4 நாட்களுக்கு தொடரும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக மே 21ஆம் தேதி வரைக்குமே தமிழகத்துல மழைப்பொழிவு நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த காற்று சுழற்சி வலுவிழந்த நிலையில நீடிப்பதன் காரணமாக உள் மாவட்டங்கள், அதாவது வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, கள்ளக்குறிச்சி, சேலம், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர், திருச்சி, நாமக்கல், பெரம்பலூர், அரியலூர், திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, விருதுநகர், தென்காசி, தேனி போன்ற மாவட்டங்கள்ல பரவலாக பல இடங்கள்ல இடியுடன் கூடிய மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். ஒரு சில இடங்கள்ல கனமழையும் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழையும் இருக்கும். மழையின் போது பலத்த இடி மின்னல் இருக்கக்கூடும். மழைக்கு முன்னதாக தரைக்காற்று சற்று அசாதாரணமாக வீசும். தரைக்காற்றின் வேகம் 30 முதல் 40 கிலோமீட்டர் அளவிற்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல ஒரே இடத்துல மேகங்கள் நின்று நீண்ட நேரம் ஒரு மிக கனமழை பொழிவை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பரவலாக மழை இருக்காது, ஆங்காங்கே ஆங்காங்கே தான் பதிவாகும். ஆனால் இன்றைய தினம் மழை பதிவாகாத இடத்துல நாளைய தினம் எதிர்பார்க்கலாம். ஒட்டுமொத்தமாக பகல் நேர வெப்பநிலை குறைந்து காணப்படும்.
பிற்பகலுக்கு பின் பார்த்தீங்கன்னா மேகமூட்டமான வானிலை நிலவும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். மழை வாய்ப்புள்ள நேரங்கள் அப்படின்னு பார்த்தா பிற்பகல், மாலை, இரவு நேரங்கள்ல உள் மாவட்டங்கள்ல பரவலாக மழை எதிர்பார்க்கப்படுது. கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல மாவட்டத்தின் பல்வேறு இடங்கள்ல முற்பகல், பிற்பகல், அதிகாலை, காலை, நள்ளிரவு நேரங்கள்ல இடியுடன் கூடிய மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். ஒரு சில இடங்கள்ல கனமழையும் இருக்கக்கூடும். பிற கடலோர மாவட்டங்களான நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் முற்பகல், பிற்பகல் நேரத்துல ஓரிரு இடங்கள்ல இடியுடன் கூடிய மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். ஒட்டுமொத்தமாக தமிழகத்துல அடுத்த 4 நாட்களுக்கு மழைப்பொழிவு நீடிக்கும். உள் மாவட்டங்கள்ல பரவலாக பல இடங்கள்ல கனமழையும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழையும் பதிவாகும். கடலோர மாவட்டங்கள்ல தென் கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய டெல்டா கடலோர மாவட்டங்கள்ல முற்பகல், பிற்பகல், நள்ளிரவு, அதிகாலை, காலை நேரங்கள்ல ஆங்காங்கே ஒரு சில இடங்கள்ல கனமழை பொழிவு எதிர்பார்க்கலாம். இந்த மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் இடியுடன் கூடிய மழையாக இருக்கும். இடி மின்னல் வலுவாக இருக்கும். அதே போல மழைக்கு முன்னதாக தரைக்காற்று சற்று பலமாக வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தபடியாக மே 20ஆம் தேதி முதல் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல மிக கனமழைக்கான வாய்ப்புகள், அதாவது கோயம்புத்தூர், நீலகிரி, தென்காசி, தேனி, திருநெல்வேலி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் பரவலாக கனமழையும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழை பொழிவும் இருக்கக்கூடும். மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய பகுதிகளில் இருக்கக்கூடிய அருவிகள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான சூழல் காணப்படுகிறது. இதன் காரணமாக கோடை சுற்றுலா செல்லும் பொதுமக்கள் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது குளிக்க வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் பிற்பகல், முற்பகல், அதிகாலை, காலை நேரத்துல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. வெயில் இருக்கக்கூடும் தமிழகத்துல. வெயில் இருந்தாலும் திடீரென மேகம் சூழ்ந்து மழைப்பொழிவு கொடுத்து அதன் பிறகு மேகமூட்டமான சூழல் இருக்கும். காலை நேரத்துல, அதிகாலை காலை நேரத்துல மேகமூட்டமாக காணப்பட்டால் முற்பகலில் வெயில் வரும். மறுபடி பிற்பகல் மாலை நேரத்துல மேகமூட்டமான சூழல் மாறும். ஒட்டுமொத்தமாக அடுத்த 4 நாட்கள் தமிழகத்துல மழை வாய்ப்பு இருக்கு. பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட குறைந்து காணப்படும். கோடை காலத்திற்கு தற்போது ஒரு சில நாட்கள் விடுமுறை என்றே கூறலாம். நன்றி.